உலகளாவிய தமிழ் நெஞ்சங்களே, tamilnadhiயின் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் Durai Karunaவின் பணிவான வணக்கம். மைசூரில் ஒரு படப்பிடிப்பு நடைபெறுகிறது. அந்த படப்பிடிப்பை பார்ப்பதற்காக மதுரை மாவட்டம் அந்த ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டி செய்தியை சேர்ந்த ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு பேரை ஒரு தனியார் நிறுவனம் கூலி வேலைக்காக கூப்பிட்டு போயிருக்காங்க. அந்த கான்ட்ராக்டர் வந்து இவ்வளோ பேர் தேவையில்லை என்று சொன்னதுனால அதில் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேரை நீங்கள் திரும்ப ஊருக்கு போயிருங்க என்று சொல்லி ஒரு நாள் மட்டுமே வேலை வாங்கிட்டு அந்த ஒரு நாள் கூலியை மட்டுமே கொடுத்து விட்டார்கள். இந்த முப்பது பேரும் ஊர் திரும்புவதற்கு பணம் இல்லை என்கிற பொழுது அந்த படப்பிடிப்பில் இருந்த தலைவரிடம் சொல்லி ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கள் என்று உதவியாளரிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். உதவியாளரிடம் ஒருவர் பேசியதை பார்த்த உடனே அவரை வர சொல் என்று நம்முடைய மக்கள் திலகம் அழைக்கிறார். என்ன, எங்கேருந்து வந்தீங்கன்னு உடனே அவர் அந்த கிராமத்து பேரை சொல்லி, இந்த பகுதியிலேருந்து வந்தவங்க, கான்ட்ராக்டர் வந்து இது மாதிரி வேலை கொடுக்கல, இப்போ இல்லை அப்படிங்கிறாங்க, இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகுங்கிறாங்க, எங்களுக்கு ஒரு நாள் வேலைக்கு கூலி மட்டும்தான் கொடுத்தாங்க, ஊருக்கு போகிறதுக்கு பணம் கொடுக்கல என்ற உடனே அவர்கள் அனைவருக்குமே அவர்கள் ஊர் திரும்புவதற்கான அனைத்து செலவுகளையும் அவர்களுக்கு உணவு தேவைக்காக தனி தொகையையும் கொடுத்து அனுப்பி வைத்தவர் தான் நம்முடைய மகான் மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் mgr என்பதை இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.